பிரியமான தேவ ஜனங்களே, இந்த நாளில் டெய்லி அணி மூலியமாக நான் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லேலூயா, லேலூயா. மகிழ்ச்சி எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. இந்த டெய்லி அணி தினந்தோறும் அந்த தேன் துளியை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் ஆவலாக இருக்கிற உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். லேலூயா. நேற்றைக்கு கணவர் திண்டுக்கல் பகுதியில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க கடந்து போயிருந்தாங்க. நானும் திருவான்மியூர் அட்வென்ட் திருச்சபையில் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க கடந்து போயிருந்தேன். ரெண்டு பேரையும் கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். அற்புதமாய் கர்த்தர் வழி நடத்தினார். லேலூயா. ஜெபித்த உங்கள் யாவருக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன். லேலூயா, லேலூயா. இன்றைக்கும் அந்த கூட்டம் இருக்கிறது. திண்டுக்கல் பகுதியில் இருக்கிற டெய்லி அணி நேயர்களுக்கு மீண்டும் மீண்டும் இந்த அறிவிப்பு உங்களுக்கு சொல்லி கொண்டு இருக்கிறோம். காரணம், இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கணும். லேலூயா. எவ்வளோ பேர் ஃபோன் கால் பண்ணுறீங்க, ஐயா எனக்கு இப்படி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, இதுக்காக ஜெபம் பண்ணுங்க. நிறைய நேரம் அவர் ட்ராவலில் இருக்கும்போது, சாப்பிடும்போது, தூங்கும்போது, நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கூட ஃபோன் கால் வருது. ஆபத்து ஐயா எங்களுக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லி எவ்வளோ இடங்களிலிருந்தெல்லாம் அப்படி ஃபோன் பண்ணி, சில நேரங்களில் உங்களுக்கு ப்ரேயர் பண்ண முடியாத அப்படி ஒரு நெருக்கடி கூட எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த அரிய வாய்ப்பு உங்களுடைய பகுதிக்கு கடந்து வந்திருக்கிறாங்க போதகர். எந்த இடம் உங்களுக்கு வாசிக்கிறேன், இதை ஒரு மூன்று நாளாக உங்களுக்கு அறிவிப்பு சொல்லப்பட்டு கொண்டு வருகிறது. தயவு செய்து அந்த திண்டுக்கல் அந்த நியர்பை இருக்கிற ஒவ்வொரு இடங்களிலிருந்தும் உங்களுக்கு அறிந்தவங்க, தெரிந்தவங்க, உங்களை சகோதரர்கள், நண்பர்கள், உன் வீட்டார்கள் யார் இருந்தாலும் பிசாசு பிடியில், மந்திர பிடியில், வியாதி பிடியில், கடன் தொல்லையில், குழந்தை இல்லாமல், கட் திருமணம் நடக்காமல், என்ன பிரச்சனை, எந்த காரியத்தில் கட்டப்பட்டு இருந்தாலும் பரவாயில்லை, இந்த கூட்டத்தில் போய் கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். லேலூயா. இன்றைக்கு உங்கள் கட்டுகள் விடுதலையாக போகிறது. விசுவாசிக்கிறவங்க அந்த கூட்டங்களுக்கு கடந்து போங்க. எந்த இடம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அற்புத சுகமளிக்கும் கூட்டங்கள் எந்த இடம்னா சீயோன் ஜெப வீடு. லேலூயா. சீயோன் ஜெப வீடு, இந்திய தேவ சபை, சகய சகாய மாதாபுரம், சவேரியாபாளையம், திண்டுக்கல். அட்ரஸ் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. சகாயபுரம், சவேரியாபாளையம், சகாய மாதாபுரம், சவேரியாபாளையம், திண்டுக்கல் இந்திய தேவ சபை சியோன் ஜெப வீடு என்ற தேவாலயத்தில் கர்த்தருடைய வார்த்தை நம்ம போதகர் இன்று காலையிலும் மாலையிலும் கொடுக்குறாங்க. லே லூயா. நேற்றும் கொடுத்தார்கள், இன்றைக்கு காலையிலையும் மாலையிலும் கொடுக்குறாங்க. காலையில் வர முடியல, வேலைக்கு போயிடுறேன், எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். மாலையிலையும் உண்டு. லே லூயா. நாளைக்கும் உண்டு, காலையிலையும் மாலையிலையும் உண்டு. தயவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து அற்புதங்களை அடையாளங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள். லே லூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு கூட கர்த்தர் டெய்லி மூலியமாய் நம்மோடு கூட பேச போகிற ஒரு வார்த்தை என்னன்னா, அதுக்கு முன்பாக உங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு உலக மகளிர் தினமாக இந்த மார்ச் எட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. லே லூயா, லே லூயா. இன்னைக்கு சிறப்பாக மகளிர்களுக்காக இந்த ஒரு தினத்தை வைத்து கொண்டாடி கொண்டு இந்த மகளிர் தினம் அநேக போராட்டங்களுக்கு மத்தியில் அநேக போராட்டங்கள், அநேக தியாகங்கள், அநேக காரியங்களுக்கு மத்தியில் இப்படிப்பட்ட ஒரு நாள் நியமித்து மகளிர் தினத்தை கொண்டாடுகிற மகளிர்கள் எத்தனையோ பேர் தியாகங்கள் பண்ணி உயிர் பலிகள் செலுத்தி மா கொடுமைகள் அனுபவித்து எத்தனையோ காலகட்டங்களுக்கு பிறகு எத்தனையோ போராட்டங்களுக்கு மத்தியே பிறகு மகளிர்களுக்கென்று ஒரு உரிமைகளை கொடுத்து முன்னுரிமைகளை கொடுத்து அவங்களுக்காகவே ஒரு நாளை நியமித்து இதை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். லே லூயா. நல்ல மகளிர்களுக்கு எனக்கு என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லே லூயா, லே லூயா. இன்னைக்கு நம் கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போவோம். ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் இப்படியா சொல்லப்படுகிறது. பதினோராவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அப்பொழுது யூதா தன் குமாரனாகிய சேலாவும் அவன் சகோதரர் செத்து போ செத்தது போல சாவான் என்று அஞ்சி தன் மருமகளாகிய தாமாரை நோக்கி, என் குமாரனாகிய சேலா பெரியவனாக மட்டும் நீ உன் தகப்பன் வீட்டிலே கைம்பெண்ணாய் என்ன பண்ணு, தங்கியிரு என்று சொன்னான். லே லூயா. அந்தபடியே தாமார் போய் தன் தகப்பன் வீட்டிலே தங்கியிருந்தாள். லே லூயா. இங்கே மாமனார் தன்னுடைய ம மரும மகன் இறந்து போகிறான், மருமகளை அடுத்த இன்னொரு மகனுக்கு கொடுக்கிறான், அவனும் இறந்து போகிறான். மூன்றாவது ஒரு மகன் இருக்கிறான், அந்த சேலா அவன் அவனும் இறந்து போக போகிறான், கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்று சொல்லி நினச்சி மருமகளை கூப்பிட்டு உன் அப்பா வீட்டுக்கு போ. லே லூயா. அங்கே போய் என்ன பண்ணு, தங்கி கைம்பெண்ணா தங்கியிரு. லே லூயா. விதவையாய் தங்கியிரு, வேற திருமணம் செஞ்சக்கூடாதுன்னு சொல்லாம சொல்றாரு. லே லூயா. கைம்பெண்ணாய் தங்கி இரு என்று சொல்றார். லே லூயா. இன்னைக்கு மகளிர் தினமா இருக்கிறதுனால இன்னைக்கு பெண்களுடைய காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். லேலூயா. உன் தகப்பன் வீட்டில் போய் கைம்பெண்ணா தங்கி இருந்து சொல்றார். அதுக்கப்புறம் அநேக நாட்கள் காலங்கள் கடந்த பிறகு இந்த யூதாவுடைய மனைவி இறந்து போகிறாங்க. லேலூயா. இறந்து போயும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் என்ன ஆகுறாரு, இவர் ஆடுகள் மயிர் கத்தரிக்கிறதுக்கு போகிறார். லேலூயா. இந்த தாமார் இந்த சேலா பெரியவன ஆகியும் எனக்கு திருமணம் பண்ணி கொடுக்கவில்லை என்று சொல்லி அறிந்து, இந்த பதினாலாவது வசனம் பாருங்க, சேலா பெரியவன் ஆகியும் தான் அவனுக்கு மனைவியாக கொடுக்கப்படவில்லை என்று அவள் கண்டபடியால் தன் கைம்பெண் தன் கைம்பெண்மைக்குரிய வஸ்திரங்களை களைத்து போட்டு, லேலூயா, தன் கைம்பெண்ணுங்களுக்குரிய விதவிக்குரிய வஸ்திரங்களை களைத்து போட்டு, லேலூயா. அது வரைக்கும் கைம்பெண்ணா இருக்கிறா தகப்பன் வீட்டில். என் அப்பா அம்மா அவங்களுடைய கூட பிறந்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு வேற திருமணம் செய்து வைக்கிறோம், எவ்வளோ சொல்றாங்க. இல்லை, என்னுடைய மாமனார் என்ன சொன்ன, கைம்பெண்ணா தங்கியிரு, கைம்பெண்ணா தங்கியிரு, என் மகன் பெரியவனானோன்னு உனக்கு திருமணம் பண்ணி கொடுக்குறேன். அந்த ஒரு வார்த்தைக்காக, லேலூயா, ஒரு ஆண் ஒரு மனுஷன் சொல்லுகிற ஒரு வார்த்தைக்காக வேதம் சொல்லுது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ அதை தன் கையினால் இடித்து போடுகிறாள் என்று சொல்லப்படுகிறது. லேலூயா. தன் குடும்பத்துக்காக தன் க கணவனால வாழவே இல்லை, சந்ததியே இல்லை, அதுக்குள்ள அவன் இறந்து போயிட்டான். அடுத்தவனை கொடுக்குறாங்க, சந்ததியே இல்லை, உடனே கர்த்தர் அடிக்கிறார் அவனை, அவனும் இறந்து போகிறான். ஆனால் அந்த குடும்பத்துக்காக என்ன பண்ற, காத்திருக்கிறாள். லேலூயா. தன் மாமனார் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கைம்பெண்ணாய் அநேக நாட்கள் காத்திருக்கிறார், வருஷங்கள் காத்திருக்கிறார். சேலா சிறு வயது, அவன் பெரியவனாகும் வரைக்கும் காத்திருக்கிறார். லேலூயா. ஆனால் வாழ்க்கை வரவில்லை. லேலூயா. இன்னைக்கு பெண்கள் அநேக நாள் காத்திருக்கிறார்கள், தன்னுடைய வாழ்க்கை வளரும் என்று சொல்லி, தன்னுடைய நிலைமை மாறும் என்று சொல்லி, தன்னுடைய காரியம் மாறும் என்று சொல்லி. லேலூயா. எனக்கும் என் பேச்சும் எடுபடும் என்று சொல்லி, என்னையும் ஒரு நாளில் மதிப்பாங்க என்று சொல்லி, என்னுடைய காரியத்தையும் சபைக்கு கொண்டு வருவாங்க என்று சொல்லி. லேலூயா. எனக்கும் வருமானம் வரும், சம்பாத்தியம் வரும், நானும் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவேன் என்று சொல்லி பெண்கள் அநேக நாள் காத்திரு கொத்தடிமைகளை போல. லேலூயா. சவுல் ராஜா தாவீது ஒரு போர்க்களத்துல சவுலுக்காக போய் ஜெயித்து வரும்போது அவர் சொல்றார், என் மகளை உனக்கு திருமணமாய் செய்து கொடுக்கிறேன்னு சொல்லி. லேலூயா. சொன்ன வார்த்தையை செய்யவே இல்லை. உடனே ச திருமண காலம் வரும்போது லேலு, ஏன் அந்த பொண்ணுக்கு இந்த தாவீதை கட்டி கொடுக்க போறாங்கன்னு மனசுல எண்ணமே வந்திருக்காதா? எவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கும். உடனே வேறு ஒருவனுக்கு திருமணத்தை செய்து கொடுக்கிறார் அந்த ராஜா. லேலூயா. அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு தன் இளைய மகள் தாவீதை நேசிக்கிறார் என்று சொல்லி அறிந்த போது அப்ப என்ன பண்றான், அப்பவும் கூட கன்னியா இருக்கணும், இந்த தாவீதுக்கு என் மக கன்னியா இருக்கணும். லேலூயா. தாவீதுடைய காரியங்களை புலம் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து சொல்லணும்னு திருமணம் பண்ணி கொடுக்கணும்னு இல்லை, இவன் நேசிக்கிறாள் தாவீதை.
ஒரு காலம் கட்டமா திருமணம் பண்ணி கொடுத்தோம், ஒரு காலகட்டத்தில் கட்டாயமாக இவளை வேறு ஒருவனுக்கு எடுத்து திருமணம் செய்து கொடுக்கிறார். லேலூயா. பெண்களுக்கு மனதில் மனதளவில் இருக்கிற விருப்பங்களை தெரிவிக்கவோ அதை அதை மற்றவங்க மதிக்கிறதுக்கோ இல்லாமல் அக்காலங்களிலே நடந்தது. லேலூயா. மீகாள் மறு மீரா ஃபஸ்ட்டு திருமணம் செய்து கொடப்படுத்தால் தாவீதுக்காக காத்திருந்த மீரா. லேலூயா. ரெண்டாவது மீகாள் ரொம்ப நேசிக்கிறா தாவீதை. உங்க பாஷையில சொல்லணும்னா லவ் பண்றா. லேலூயா. காதலிக்கிறா. லேலூயா. தெரிஞ்சும் தகப்பனுக்கு தெரிஞ்சும் திருமணம் எதுக்கு செய்யறான்? கன்னியா இருக்கணுன்றதுக்காக. கொஞ்ச நாள் கழிஞ்சா தாவீதை விரட்டி விட்டு இந்த மகளை கட்டாயமாக வேறொருவருக்கு திருமணம் செய்கிறார். பெண்களை மதிக்க தெரியல, பெண்களுடைய மனசை புரிஞ்சிக்க தெரியல, இல்லையா? ஒரு தகப்பனால புரிஞ்சிக்க தெரியல, ஒரு மாமனாரால புரிஞ்சிக்க தெரியல. இல்லையா? லூயா. பிரியமான தேவ ஜனங்களை, கை ஒரு ஒரு வேசியை பாவம் செய்கிறாள் என்று சொல்லி ஊர் மக்கள் அத்தனை பேரும் கையும் மெய்யுமா பிடித்து இயேசுவிடத்துல கொண்டு வந்து விடுகிறார்கள். லேலூயா. இயேசுவிடத்துல கொண்டு வந்து விடுகிறார்கள். இவள் கையும் மெய்யுமாய் பிடிப்பட்டால் ஒரு விபச்சாரி என்று சொல்லி. லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களில் எவன் பாவம் செய்யாது இருக்கிறானோ அவன் முதல்ல கல்லெறிங்கன்னா எல்லாரும் போய் விடுகிறார்களே. லேலூயா. பெண்களை குற்றப்படுத்தி, பெண்களை ஈனப்படுத்தி, பெண்களை எல்லாருக்கும் முன்னாடி இவ இப்படி தான், அவ அப்படி தான், இவ நடை இப்படி, இவ பேச்சு இப்படி, இவ செய்கை இப்படி, இவ பேகை மாட்டிக்கிட்டு போயிடுறா, இவ எங்கே போறா தெரியுமா, இவ என் பேச்சு, இவ சிரிக்கிறத பாருங்க, அப்படியே பெண்களுக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள், முத்தரிக்கப்படுகிற காரியங்கள் அநேகம். லே லூயா, லே லூயா. அன்னைக்கு மோசே வழிவிட சொல்லி சொல்லி அனுப்புறான். சீகோனும் கோகோனும் வழிவிடலைங்க. லே லூயா, வழிவிடலை. லே லூயா. யோசுவா அனுப்பும் போது ஒரு வேசி அவர்களை மறைத்து பாதுகாத்து அனுப்புகிறார். லேலூயா. ஒரு வேசிங்க, ஒரு பெண் வேசியா இருக்கிறாளோ, அவள் நல்லவளா இருக்கிறாளோ, அவள் கெட்டவளா இருக்கிறாளோ, அவள் தொழில் எப்படி இருக்கிறதோ எல் அப்படி கிடையாது. அவள் செய்கிற காரியத்தை பாருங்க, தேவ மனுஷர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களுக்கு இடம் கொடுக்கிறார். லேலூயா. மோசே ஒரு தீர்க்கதரிசி என்று தெரிந்தோம், அவருடைய ஜனங்கள் இப்படி, அவர்கள் தெய்வம் இப்படி என்று தெரிந்தோம், சீகோனோ கோகோனோ வழிவிடவில்லை. ஆனால் ராகாப்போ இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவள் என்ன பண்ணினா, மறைத்து வைத்து உங்கள் தேவன் பெரிய தேவன், என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு ரட்சிப்பை கொடுப்பார் என்று சொல்லி, அதாவது புத்தி உள்ளவள் தான் தன் வீட்டை கட்டுகிறாள். லேலூயா. அந்த ராகாப் தன் வீடு வீட்டார் அனைவரையும் அவ காப்பாற்றினாள். லேலூயா. மொத்த பேரையும் இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எரி எரிகோவில் ஆயி பட்டணத்தை எரிகோவில் அழித்தார்கள். ஆனால் அந்த இந்த ராகாப்புடைய குடும்பம் மட்டும் காக்கப்பட்டது இல்லையா? ஒரு பெண் புத்தியா இருந்தால் அந்த குடும்பம் காக்கப்படும் இல்லையா? அந்த ரூத்து கூட பாருங்க, கைம்பெண்ணு தான். போகணுன்னா வீட்டுக்கு போகலாம், மாமியார் உத்தரவு கொடுக்குறாங்க, உன் வீட்டுக்கு போ, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாங்க, போய்விடு என்று சொல்லி. லே லூயா. ஆனால் அவ போகலை. என் குடும்பம் இது, லே லூயா, என்னுடைய குடும்பம். நான் கணவரோடு வாழாமல் மரித்து, என் கணவர் மரித்து போயிருக்கலாம், ஆனால் நான் உங்கள் கூட தான் இருப்பேன். லே லூயா, எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல. இதுதாங்க குடும்பத்தை காக்கிற ஒரு பெண்மணி. லே லூயா. இந்த பெண்களை மதிக்காம, பெண்களுடைய மனநிலையை புரிஞ்சிக்காம, இந்த கையும் மையமாக பிடித்து கொண்டு வந்தோன்னு சொல்லி ஊர் மக்களுக்கு நடுவில் கொண்டு வந்து இந்த வேசியை கொண்டு வந்து விட்டார்கள். கர்த்தர் என்ன செய்ய, இனி பாவம் செய்யாதுன்னு சொல்லி ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொன்னார். அது வரைக்கும் அவள் பாவம் செய்யாமல் கர்த்தரோட கூட ஊழியத்தில் நடந்தாள். லே லூயா, லே லூயா. பெண்கள் மனசுல வைத்து வைராக்கியமாக வாழக்கூடியவர்கள். லே லூயா, லே லூயா. பெண்கள் கண்ணியமாய், அதாவது எப்படி சொல்றது, வெயிட் பண்ணுனா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, காத்திருந்த அந்த தாமார் அநேக நாள் காத்திருக்கிற கைம்பெண்ணாய். லே லூயா. மறைமுகமாக பெண்கள் இப்படி தாக்கப்படுகிறார்கள். லே லூயா. கைம்பெண்ணா இரு, வாழ்க்கையை அமுச்சிட்டு போன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். திருமணம் செய்ய கைம்பெண்ணா இரு என்று சொல்லி அடக்கி வைக்கிறார்கள். லே லூயா. ஒரு மகள் நேசிக்கிற அவனுக்கு திருமணம் செய்து கொடுத்தோம், கட்டாயமா வேறொருவனுக்கு தகப்பனே பண்ணு கொடுக்கிறான். லே லூயா. ஆண் மக்கள் எவ்வளோ பேர் வேசித்தனம் செய்கிறார்கள். லே லூயா. ஆனால் அந்த பெண்ணை ஊருக்கு மத்தியிலே கொண்டு வந்து நிறுத்தி இவள் வேசி, இவளை கையும் மெய்யுமாய் பிடித்திருக்கும் என்று சொல்லுகிறார். லே லூயா. பெண்களை குற்றப்படுத்துவதும், பெண்களை தாக்குவதும், பெண்களுக்கு கண்ணி வைக்குவதும், கண் பெண்களுக்கு பொறி வைக்கிறதும், பெண்களுக்கு ஒரு கேள்வி போடுறதும், பெண்களுக்கு எப்போவுமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணி பெண்களை தாக்குறதுக்கும், பெண்களை மட்டப்படுத்துறதுக்கும், பெண்களை அவாய்ட் பண்ணுறதுக்கும், பின்னாடி தள்ளுறதுக்கும் இப்படியாய் நிறைய காரியங்கள் இருக்கிறது. லே லூயா, லே லூயா. ஆனாலும் புத்தியுள்ளவள் தான் தன் வீட்டை கட்டுகிறாள். லே லூயா. புத்தியுள்ள ஸ்திரீ. லே லூயா. புத்தியுள்ளவள். லே லூயா. அன்னைக்கு மோசேவை அழிக்கிறதுக்கு வரும்போது உடனே அவளுடைய மனைவி அந்த நுனித்தோலை வெட்டி போடலைன்னா மோசே கிடையாது, அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் மீட்பு கிடையாது. லே லூயா. சிப்போராள் ஒருத்தி இல்லைன்னா அன்னைக்கு பெரிய சாதனை கிடையாது. லே லூயா. மோசே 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 என்று நம்ம பேசுகிறோம். லே லூயா. வழி நடத்தினார் வழி நடத்தினார் பேசுகிறோம். மோசே எங்கிருந்து வந்தார்? வழியிலே அழிக்கப்பட இருந்தார். லே லூயா. அன்னைக்கு ஒரு சிப்போராள் இல்லைன்னா, புத்தியா செயல்படலைன்னா அன்னைக்கு மோசே கிடையாது. லே லூயா. சிப்போராள் பேசப்படுறதே கிடையாது. சிப்போராள் எங்க இருக்கிறார்களே தெரியாது. அந்த வார்த்தை கூட நிறைய பேருக்கு தெரியாது, அந்த பெயர் கூட நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சிப்போராள் புத்தியா செய்ததுனால தான் அவ்வளோ பெரிய சாதனைகள், கர்த்தருடைய காரியங்கள் நடந்தது. லே லூயா.
இன்றைக்கு கூட தேவ பிள்ளைகளே, லே லூயா, பெண்களை குறித்தே பேசி கொண்டிருக்கிறேன்னா இன்னைக்கு அந்த விசேஷ நாள், லே லூயா, இன்னைக்காவது பெண்களை குறித்து பேச வேண்டும் என்பதற்காக தான் நான் இதை சொல்லி கொண்டிருக்கிறேன். இன்னும் அநேக காரியங்கள் உண்டு. பெண்கள் வேதத்தில் செய்த காரியங்கள் அநேக நன்மைகள் உண்டு. இன்றைக்கு இதை கேட்ட வார்த்தையை கேட்ட உங்கள் யாவருக்கும் நான் இன்னைக்கு நான் ஜெபிக்க போகிறேன். நம்ம கண்களை மூடுங்க, ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே ஸ்தோத்தரிக்கிறேன் டாடி. இந்த நாளிலே ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம். பெண்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறப்பா. பெண்கள் பலவீனமானவர்கள் என்று வேதம் சொல்லுகிறதப்பா. ஆனாலும் ஆண்டவரே வார்த்தையை நம்பி வாழ்கிறவர்கள், லேலூயா, குடும்பத்துக்காக தியாகம் பண்ணுகிறவர்கள், லேலூயா ஸ்தோத்தரிக்கிறப்பா. குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடியவர்கள், லேலூயா ஸ்தோத்தரிக்கிறோம். குடும்பத்தில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், சமுதாயத்தில் பாதுகாக்கப்பட வேண்டும் ஆண்டவரே. அப்பா ஒரு ஆதாமை உருவாக்கி விட்டு நீங்க அப்படியா விட்டு விடல டாடி, அவனுக்கு ஒரு துணை வேண்டும் என்று சொல்லி ஏவாளை நீங்க உண்டாக்கினீங்கப்பா. கர்த்தாவே ஸ்தோத்தரிக்கிறோமப்பா. இன்னைக்கு பெண்கள் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம், பாதுகாக்கப்படணும் ஆண்டவரே. பெண் பிள்ளைகள் பாதுகாக்கப்படணும் ஆண்டவரே. என் கர்த்தர் நீங்க கிருபை செய்யுங்கப்பா. என் தகப்பனை எத்தனையோ வீடுகளில ஆண்டவரே பெண்கள் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறப்பா. சபைகளிலே பெண்கள் ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறப்பா. ஆண்டவரே உரிமை இல்லாமல் இருக்கிறது ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறப்பா. குடும்பத்துல உரிமை இல்லாமல் இருக்கிறது ஆண்டவரே, சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறதப்பா. என் தகப்பன் இந்த நிலைமைகளெல்லாம் மாற்றி ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பெண்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிற ஒரு பாதுகாப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பெண்கள் தாக்கப்படுகிற இந்த பாலியல் ஆண்டவரே ஸ்தோத்திரம் வன்கொடுமைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் தேசத்துல அதிகமாக இருக்கிறது. இதையெல்லாம் என் கர்த்தர் நீங்க மாற்றுவீராகப்பா. பெண்களை ஆண்டவரே ஸ்தோத்திரம் மதிக்கவும் ஆண்டவரே மரியாதைக்கும் நடத்த கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். யாவரையும் நீர் ஆசீர்வதித்து ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற பெருக பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளுங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.